இந்திக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. இந்திக்கு எதிரானவர்கள் என்று சொன்னால் தமிழகத்திலே இந்தி பிரச்சார சபாக்கள் இருக்கக்கூடாது, தமிழகத்திலே இந்தியினுடைய பெயர் பலகை கொண்டு ரயில் நிலையங்கள் இருக்கக்கூடாது, இந்தி பேசக்கூடிய ஆட்கள் இங்க எங்கேயுமே வேலை செய்யக்கூடாது. தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியை நாங்கள் வெறுக்கவில்லை. இந்தியை ஏற்றுக்கொண்டு படிக்கிறவன் படித்து போ, இந்தியை ஏற்காத தமிழர்களுக்கு நீங்கள் இந்தியை திணிக்கும் வேலைகளை செய்ய வேண்டாம் என்றுதான் தமிழக மக்கள் இங்கே பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய படிச்சாதான் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும், இந்திய படிச்சாதான் கல்வியில முன்னேற முடியும், இந்திய படிச்சாதான் சர்வதேச அரங்கில நாம செயல்பட முடியும் சொல்லி சொல்லக்கூடிய பிஜேபி RSS வகைராக்கள் இந்தி படிக்காமலேயே இருமொழி கொள்கையினாலேயே இன்றைக்கு படித்த தமிழர்கள் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். தொடர்ந்து இந்த மும்மொழி கொள்கை பல்வேறு அழுத்தங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்திய நேரடியா திணிக்க பார்த்தா நடக்கல, நேரடியா திணிக்க பார்த்து நடக்கலைங்கிற உடனே இந்திய என்ன பண்றான், மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல திணிக்கிறதுக்கு முயற்சி பண்றான், பல்வேறு அடக்குமுறைகளை கொடுக்கிறான். இன்றைக்கு அதுக்குண்டான இந்தியை ஏன் நம்ம படிக்கணும், ஏன் மும்மொழி கொள்கை தேவைங்கிற அடிப்படையில தேவையில்லாத பொய்யான காரணங்களையும் கருத்துக்களையும் தமிழ்நாட்டில் பரப்பிக்கொண்டே இருக்கிறான். இன்றைக்கு தமிழகத்தில பொருளாதாரத்தை இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுல பொருளாதாரத்துல முன்னேறிய மாநிலமா எது இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா இன்றைக்கு எது இருக்கு? தமிழ்நாடு தான் இருக்கு. கல்வியில முன்னேறிய மாநிலமா எது இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா தமிழ்நாடு தான் இருக்கு. பொது சுகாதாரத்துல எதிராக முன்னேறி இருக்குன்னு பார்த்தா தமிழ்நாடு தான் இருக்கு. இன்றைக்கு சுகாதாரம் சொல்லி போனா தென் மாநிலங்களை தவிர்த்துட்டு வட மாநிலங்கள்ல சுகாதாரங்கிற பேரை நம்ம கேட்க முடியுமா? சுகாதாரம் அடிப்படையில மருத்துவமனைகள் இருக்கிறதா? சுகாதாரத்தை பேணக்கூடிய சுகாதாரமா இருக்கக்கூடிய மருத்துவமனையில கூட சுகாதாரம் இல்லாத ஒரு வட இந்திய மாநிலங்கள் தான், இந்தி பேசிய மாநிலங்கள் தான் இன்றைக்கு இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப எந்த துறை எடுத்தாலும் இந்தியை ஏற்றுக்கொள்ளாத தமிழகம் தான் முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அப்படி இருக்கும்போது இந்திய இங்க படிச்சாதான் பொருளாதாரத்துல முன்னேற முடியும் சொல்லி ஒரு பொய்யான கருத்துக்களை இன்றைக்கு ஒன்றிய பிஜேபி அரசு புகுத்த நினைத்துக் கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு புதிய தலைமுறைகள் நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நீட்டு தேர்வு சொல்றோம், இன்னைக்கு பல்வேறு துறைகள்ல உள்ள எக்ஸாம்களை சொல்றோம். இருமொழி கொள்கையில ரொம்ப ஈஸியா படிக்க முடியுது. ஒரு மாணவன் தன்னுடைய தாய்மொழியில படிச்சு அவன் எக்ஸாம் எழுதினான்னு சொன்னா, பரீட்சை எழுதினான்னு சொன்னா ரொம்ப ஈஸியா எழுத முடியும். மும்மொழி கொள்கை திட்டம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு இந்தியிலையும் பரீட்சையில் கட்டாயம் சொல்லுவாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல்னு சொல்லி இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 52,000 ஸ்கூல்கள்ல ஒரு 1300 சில்லறை தான் சிபிஎஸ்சி ஸ்கூல். அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி கட்டாய பாடமா இருக்கு, ஹிந்திக்காக எக்ஸாம் வைக்கப்படுது. ஆனால் மீதி இருக்கிற பள்ளிகள்ல தனியார் பள்ளிகள்ல இந்தி விருப்பப்பட்டா படிச்சுக்கலாம், விருப்பம் இல்லைன்னா படிக்க வேண்டியதில்லை. இந்திக்கென்று எக்ஸாம் கிடையாது. ஆனால் மும்மொழி கொள்கை இந்த தமிழகத்தில் நிறைவேற்றப்படும். ஆனால் என்ன செய்யப்படும்? அனைத்து பள்ளிகள்லையுமே இந்திக்கு வந்து எக்ஸாம் வைக்கப்படும். இப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்தி என்பது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என்பதுதான் தமிழக மக்களுடைய ஒரு கருத்தாக இன்றைக்கு நாம் பார்க்கப்படுகிறோம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஆதிக்கத்துக்கு எதிரான என்னைக்கெல்லாம் இன்னைக்கு bjp அரசாகட்டும், அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாகட்டும், இந்திய திணிப்போங்கிற அடிப்படை அந்த இந்திய ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த முயலும் போதெல்லாம் தமிழக மக்கள் அதை எதிர்த்து போராடி அந்த இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இன்றைக்கு இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கையை செயல்படுத்த ஒன்றிய அரசு இன்றைக்கு தயாராக இருக்கும் பொழுது அதை போராடி முறியடிக்க தமிழக மக்களும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்கள் வாயிலாக இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசுக்கு நாம் தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. மோடியினுடைய அரசு இன்றைக்கு இந்தி மட்டுமா இன்னைக்கு வந்து தமிழகத்தை திணிக்க பார்க்குது அப்படின்னு கேட்டா, தமிழர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கு ஆபத்தானவர்களாக இன்றைக்கு யார் இருந்து கொண்டிருக்கிறார்? RSS BJP வகைராக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் சக்தியாக இன்றைக்கு பிஜேபியும் RSS உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆதிக்க சக்திகளுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு இந்த இந்தியாவை அடிமை இந்தியாக மாற்றுவதற்குண்டான செயல் திட்டங்களை இந்தியாவிலே RSS பிஜேபியும் ஒன்றிய அரசின் வாயிலாக முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு வடமாநிலங்கள்ல பழங்குடியின மக்களும் முஸ்லிம்களும் மாட்டுக்கறி வச்சிருக்காங்கன்னு சொல்லி அடித்து படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தை பிடுங்க வேண்டும் அடிப்படையில, முஸ்லிம்களுடைய வக்பு சொத்தை திருட வேண்டும் அடிப்படையில இன்றைக்கு RSS பிஜேபியும் இன்றைக்கு வக்பு சட்டத்துல ஒரு புதிய திருத்தத்தை கொண்டு வந்த அடிப்படையில முஸ்லிம்களுக்கு எதிரான நிலைப்பாடை இன்னைக்கு இந்த இந்தியாவில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கு தலித்துகள் இன்றைக்கு இந்தியாவில் எந்த நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவே செயல்படக்கூடிய ஒரு அரசாக ஒன்றிய பாஜக அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு குஜராத்தி மொழி எங்க இருக்குன்னு தெரியல, மும்பையில மகாராஷ்டிராவில மராத்தி எங்க இருக்குன்னு தெரியல. இந்தியனுடைய ஆதிக்கத்தினுடைய வெளிப்பாடின் காரணமாக அந்தந்த மாநிலத்தினுடைய தாய்மொழி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. அந்த தன்னுடைய தாய்மொழியை தமிழை தக்க வைப்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழக மக்கள் இந்தியை வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, இந்தி படிச்சா நாங்கள் அப்படி ஆயிடுவோம், இப்படி ஆயிடுவோம், அதை போல் ஆயிடுவோம், இதை போல் ஆயிடுவோங்கிற அடிப்படையெல்லாம் இல்லை. இன்றைக்கு இந்திய தேசத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கு, பொருளாதாரம் இன்னைக்கு சரிவினைக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனா இன்றைக்கு ஒன்றிய bjp RSS அரசு இன்றைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? கோழி பண்டிகை கொண்டாடினா பள்ளிவாசலை மூடுன்னு சொல்லி அரசியல் நடத்திட்டு இருக்கிறான். இன்றைக்கு பக்கத்து நாடுகள்லாம் தொழில்நுட்பத்துல எங்கெங்கோ போயிட்டு இருக்கிறான்.
தொழில்நுட்பத்துல பல பல நாடுகளும் போட்டி போட்டு முன்னேறி கொண்டிருக்கிறான். ஆனா இன்றைக்கு இருக்கிற இந்தியாவுடைய bjp modi இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, வெள்ளிக்கிழமை முஸ்லீம்கள் தொழுவ போனா பரவாயில்ல, பள்ளிவாசல தார்பாய் போட்டு மூடு, கோழி பண்டிகை கொண்டாடுன்னு சொல்லி ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு நிகழ்வுகளை இன்றைக்கு இந்த தேசத்துல bjp RSS முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்று சேர்ந்து bjp RSS எதிரான செயல்பாடுகளை நாம் தொடர்ந்தமானால் சொன்னால் இன்றைக்கு RSS BJP அந்த அடக்குமுறைக்கு எதிரான அரசியலை தமிழகத்திலே தடுத்து நிறுத்த முடியும் என்பதை இந்த நேரத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றக்கூடிய நேரத்தில் கை விலங்கு போட்டு என்ன செய்யறான்? அமெரிக்க அரசு வெளியேற்றுறான். கை விலங்கு போட்டு வெளியேற்றாரே, அதை தடுக்குவதற்கு துப்பில்லாத ஒரு மத்திய ஒன்றிய அரசாக modi அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையில ஆனந்த விகடன் கார்ட்டூன் போட்டா அவனை போய் அடக்குமுறைக்கு உள்ளாக்குறான். பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்கிறான். இப்ப ஆட்சி செய்யறவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? மாத்திரை சாப்பிடாத மாட்டு மூத்திரத்தை குடிச்சீங்கன்னா நோய் சரியாக போகும் சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இன்னைக்கு என்ன செய்யறான்? இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிற நிலைகள் ஒரு பரிதாபமான நிலையை நோக்கி தோசை என்ன செஞ்சுட்டு இருக்கு, சென்று கொண்டிருக்கிறது. தோழர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலைகளை நாம் மாற்ற வேண்டும். இன்றைக்கு இந்தி திணிப்பு என்பது பல்லாண்டு காலமாக பல்வேறு தமிழகத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் இந்திக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து முன்னெடுத்து இந்தியை தமிழகத்திலே நுழைய விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்து வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாமும் மும்மொழி கொள்கைக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து தமிழகத்திலே மும்மொழி கொள்கையை நிலைநிறுத்த துடிக்கும் மத்திய ஒன்றிய பாஜக அரசை இந்த நாட்டை விட்டு அகற்றுவதற்குண்டான பணிகளை அரசியல் ரீதியாக முன்னெடுக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய சந்ததிகளுடைய நிலைப்பாடு ரொம்ப கஷ்டம்தான். மணிப்பூர்ல எப்படிப்பட்ட சூழல் போயிட்டு இருக்கு? மணிப்பூர்ல தினம் தினம் கலவரம், தினம் தினம் ஊரே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அத்தனை பற்றி எரிந்து மணிப்பூரை பத்தி கவலைப்படாத பாஜகவுடைய பிரதமர் modi என்ன செய்யறாரு? ஊரே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, மாநிலம் முழுவதும் படுகொலை நடந்துட்டு இருக்கு, மாநிலம் முழுவதும் கொலை கொள்ளை நடந்துட்டு இருக்கு. ஆனா அதை தடுத்து நிறுத்த வக்கில்லாத மோடியுடைய அரசு மணிப்பூருக்கு பட்ஜெட்டை மட்டும் போட்டு இருக்கிறான். பட்ஜெட்டுங்கிறத ஞாபகம் வருது. நம்முடைய பட்ஜெட்டுடைய அமைச்சர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு தமிழ்நாட்டில பிராமணர்களை வந்தேரிகள் என்று குறிப்பிட்டு விட்டார்கள் என்று பார்லிமெண்ட்ல மிகப்பெரிய அளவுல ஒரு கதகளி நாட்டத்தையே நடத்திட்டு இருக்கிறாங்க. வந்தேரிகளை வந்தேரின்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிட முடியும் இந்த நாட்டுல?
மந்திரிகளாக இருந்து கொண்டு நாட்டை ஆளக்கூடிய சமூகமாக நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை இந்திய நாட்டு மக்களையும் உங்களுக்கு கீழான அடிமைகளாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு எதிரான கருத்துக்களையும் போராட்டங்களையும் முன்னெடுக்காமல் இங்கே அரசியல் செய்வது எப்படியாக இருக்கும் என்பதை நாம் இந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய சூழலிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்றைக்கும் ஆதிக்க சக்திகளுக்கு அடிபணிந்து நின்றதாக வரலாறே இல்லை. ஆதிக்க சக்தின்னு சொன்னா நமக்கு ரெண்டு பேர் தான் ஞாபகத்துக்கு வருவா. யார் வருவா? யார் வருவா? ரெண்டே ரெண்டு உயர் சாதிகள் தான் என்ன செய்யப்படுறாங்க இன்னைக்கு ஆதிக்க சக்திகளாக இன்னைக்கு இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பனியா மாஃபியா கும்பல்கள், ஆரிய பார்ப்பன கும்பல்கள் தான் இன்றைக்கு என்ன செய்யப்படுது, இன்றைக்கு ஆதிக்க சக்தியாக இந்தியாவிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு சக்திகளும் நம்மளை தொடர்ந்து அடிமைகளாக்க முயற்சி செய்வதற்குடைய ஒரு கட்டத்துடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு மும்மொழி கொள்கையினுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது தான். எப்படி இந்தியை திணிக்கிறார்களோ, இந்தியை நீ பேச வேண்டும் கட்டாயப்படுத்துகிறார்களோ, அதே பண்றா முஸ்லிம்களை நீ இன்ன உடை உடுத்தணும், நீ இன்ன உணவு தான் உண்ணணும் சொல்லி கட்டாயப்படுத்துறான். இப்படி ஒட்டுமொத்த மக்களுக்கான எதிரிகளாக இன்றைக்கு பாசிச சங்க பரிவார bjp அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சங்க பரிவார bjp அரசை தமிழகத்திலிருந்தும் தேசிய அளவிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் துரத்தி அடிக்க வேண்டிய கடமையும் அரசியலுடைய நிலைப்பாடும் ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளுக்கும் இருக்கு என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.